உலகின் 1.3 பில்லியன் கத்தோலிக்க மக்களின் அன்பிற்கு பாத்திரமான தூயதந்தை பிரான்சிஸ் அவர்கள் சமீபத்தில் இறைவனடி சேர்ந்தார். அவரது மறைவு உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆனாலும் கிறிஸ்தவ மக்களுக்கு இன்னும் வழிகாட்ட ஒரு தலைவர் தேவை என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் புதிய தூயதந்தையை தேர்ந்தெடுக்கும் ரகசிய நிகழ்வு, அதாவது Conclave, வேட்டிகன்ல தொடங்கியுள்ளது. இந்த Conclave உண்மையில் ஒரு புனிதமான நிகழ்வுதான். இது கடவுளின் வழிகாட்டலுடன் நடத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை கிறிஸ்தவர்கள் மத்தியில் நிலவுகிறது. புதிய தூயதந்தை யார் என்பதை கடவுளே தீர்மானிப்பார் என்றும், அவர் திருச்சபைக்கும் உலகுக்கும் சரியான நபராக இருப்பார் என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் புதிய தலைவருக்கா ஜெபிக்கிறாங்க. இந்த புனிதமான தருணத்தில் அமைதியும் வீதி நல்லிணக்கமும் நிலவ வேண்டும் என்பதே அனைவரின் வேண்டுதலா இருக்குது. புதிய தூயதந்தை யார் என்பதை தீர்மானிக்கும் ரகசிய நிகழ்வு தான் Conclave. இந்த நிகழ்வு வேட்டிகனில் உள்ள சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நடைபெறுகிறது. உலகம் முழுவதிலும் இருந்து 80 வயதுக்கு உட்பட்ட கர்டினல்கள் மட்டுமே இந்த கான்லேவில் கலந்து கொள்ள முடியும். இவர்கள் அனைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் உயர்மட்ட குருக்கள் ஆவர். Conclave தொடங்கியவுடன் வெளியுலக தொடர்பு இல்லாமல் இந்த கர்டினல்கள் அனைவரும் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் தங்க வைக்கப்படுவார்கள். Conclave மிகவும் ரகசியமா நடத்தப்படுது. கர்டினல்கள் யாருக்கு வாக்களிச்சார்கள் என்பது வெளியே தெரியாது. இது கடவுளுக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள ஒரு ரகசிய தேர்வு. கர்டினல்கள் அனைவரும் தங்கள் வாக்களை ரகசிய வாக்கெடுப்பு மூலம் பதிவு செய்வார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு 2/3 வாக்குகள் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு முறை வாக்கெடுப்பு நடந்த பிறகும் வாக்கு சீண்டுகள் எரிக்கப்படும். ஒருவேளை யாருக்கும் போதுமான வாக்குகள் கிடைக்கவில்லை என்றால் கருப்பு புகை சிஸ்டைன் சிற்றாலயத்தின் புகைப்போக்கிலிருந்து வெளியேறும். இதன் மூலம் புதிய தூயந்தை இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை உலகுக்கு அறிவிப்பாங்க. ஒருவேளை ஒருவருக்கு 2/3 வாக்குகள் கிடைச்சா வெள்ளை புகை வெளியேறும். புதிய தூயதந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதை இது உலகுக்கு அறிவிக்கும். ஹபெமுஸ் பப்பாம், உலகு ஒரு புதிய தலைவர். வெள்ள புகை வெளியேறியதும் ஹபெமுஸ் பப்பாம் என்று லத்தீன் மொழியில் நமக்கு ஒரு தூயதந்தை இருக்கிறார் என்ன அறிவிப்பு புனித பேதுரு சதுக்கத்தில் சூடியிருக்கும் மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சிறிது நேரத்தில் புதிய தூயதந்தை வத்திக்கானின் புனித பேதுரு பேராலயத்தின் முன் உள் பால்கனியில் தோன்றி மக்களுக்கு தனது முதல் ஆசீர்வாதத்தை வழங்குவார். இந்த தருணம் உண்மையில் மிகவும் புனிதமானதும் உணர்ச்சி பூர்வமானதும் தான்.
ஜெபங்களுக்கு மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கை. இந்த முறை பிலிப்பைன்ஸை சேர்ந்த கர்டினல் டாக்லே போன்ற சிலர் முன்னணி போட்டியாளர்களாக கருதப்படுகிறார்கள். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டா ஆசியாவிலிருந்து வரும் முதல் தூயதந்தை அவர்தான். புதிய தூயதந்தை யாராக இருந்தாலும் அவர் கிறிஸ்தவ சமூகத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. இந்த புனிதமான தருணத்தில் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்போம். புதிய தூயதந்தைக்கு கடவுள் வலிமையையும் ஞானத்தையும் அருள வேண்டும் என்று நாம் மனதார வேண்டுவோம். அவர் வழிகாட்டுதலில் அமைதியும் நல்லிணக்கமும் நிறைந்த ஒரு உலகத்தை உருவாக்குவோம்.